அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகையில அத்தஹியாத்து வரும்போது ஆட்டி ஓதலாம். அப்புறம் வந்து சில பேர் சொல்லுவாங்க ஒரு காப்பி ஆடினா போதும்.
பொதுவா நமக்கு பல தடவை சொல்லப்பட்ட பதில்கள் தான். இருந்தாலும் ஒரு சுருக்கமாய் சில முக்கியமான செய்திகளோடு பதில் சொல்லுகிறோம். அத்தஹியாத்துல விரல் அசைக்கிறோம், ஆட்டுகிறோம். இதை ஏன் ஆட்டிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு தடவை அசைச்சா போதாதா அப்படின்னு கேட்கிறாங்க. சில பேர் ஒரு தடவை அசைச்சா போதும்னு சொல்றாங்கல்ல, அப்ப ஆட்டிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு தடவை அசைத்தால் போதுமா? சற்று அமைதிக்காரங்கள், நிகழ்ச்சி முடிஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ் இந்த கேள்வியோட, சரிங்களா? பெண்கள் பகுதியில பின்னாடி கொஞ்சம் அமைதியா இருக்கு. பொதுவாகவே மார்க்க சட்டத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மார்க்க வணக்க வழிபாடுகளாக இருந்தால் முழுசாவே ரசூல்லா எப்படி கற்றுத்தந்தாங்களோ அப்படித்தான் நாம செய்யணும். தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், ஹஜ்ஜுடைய கிரியைகளாக இருந்தாலும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எவ்வாறு நமக்கு வழிகாட்டி தந்தார்களோ அவ்வாறு தான் நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜு சம்பந்தமா சொல்லும் போது ஹுது அன்னி மனாசிகக்கும், ஹஜ்ஜினுடைய உங்கள் கிரியைகளை செயல்முறைகளை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நோன்பும் அப்படித்தான். சஹருடைய நேரத்தின் முடிவு, நோன்பு திறப்பதற்கான நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் தான் வரையறுக்கிறாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில சொல்லும் போது சல்லு கமார் ஆயித்து முனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன தெளிவான வாசகம், நான் எப்படி தொழுகிறேனோ அந்த மாதிரி நீங்களும் தொழுங்க. இப்ப நிறைய குழப்பங்களை தொழுகையில வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனா இறைவனின் அருளால் குழப்பங்கள் குறைந்து ஃபைனலா ஒன்று இரண்டு விஷயங்கள்ல தான் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. தக்பீரை நெஞ்சில கட்டுறதா வயிற்றுல கட்டுறதா? சவுதியிலேயே ரெண்டுக்கு நடுவுல தானே கட்டுறாங்க, அவங்க வயிற்றுலையும் கட்ட மாட்டாங்க. இப்ப அப்துல் ரஹ்மான் சுதைசின்னு ஒருத்தர் சொல்ல வச்சா ரெண்டுக்கு நடுவுல தான் கட்டுவாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் பரிமாறப்படும். அதில ஒரு விஷயம்தான் இந்த விரல் அசைக்கிறது சம்பந்தமா. நல்ல இதுல கவனிக்கணும், பிறருக்கும் பதில் சொல்லுகிற வகையில இருக்க வேண்டும். இந்த விரல் அசைக்கிறதுல ஒரு நாலு விதமான குழப்பங்கள். அதுல ஒன்று சரியானது, மிச்சம் உள்ள மூன்றும் குழப்பம், அல்லது நாலு குழப்பம், ஒண்ணு சரியானதுன்னு வச்சுக்கோங்க, மொத்தம் அஞ்சு. ஒரு சரியானது, நாலு குழப்பம், கருத்து வேறுபாடு உள்ளது. ஷாஃபி மதுஹபை பின்பற்றுபவர்களும் ஹனஃபி மதுஹபை பின்பற்றுபவர்களும் விரலை சேர்க்கிறதுல ஒரு விதமான கருத்து வேறுபாடு கொள்றாங்க. ஒரு அஷ்ஹது அப்படின்னா விரலை தூக்கிடணும்ன்ற, அல்லா இலா இல்லல்லான்னு கீழே போடணும்ன்றாங்க. தூக்குன விரல சலாம் கொடுக்கிற வரைக்கும் நீட்டிக்கிட்டே இருக்கணும். இது இந்த வாப்பாமார்கள்னா ஷாஃபிம்பாங்க, அத்தாமார்கள்னா ஹனஃபின்னு இவங்களா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்படி நீ எங்க தூக்குறியோ அங்கதான் நான் கீழே போடுவேன். ரெண்டு பேருக்கு போட்டி மாதிரி தெரியும். இவரு அவ்வளவு நேரம் தூக்கல, அஷேதுன்னா தூக்கிடுற, இல்லையான்னு கீழே போட்டுறாரு, இல்லைன்னு தூக்கிட்டு சலாம் வரைக்கும் வச்சிருக்கிற. இப்படி குழப்பங்கள் இருக்கிறது. இது நமக்கு பச்சையா தெரியும். மதுஹப் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது நபி வழி அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மதுஹப் அடிப்படையில எல்லாம் நமக்கு எதுவும் கற்றுத்தரல. ஷாஃபி ஹனஃபி எல்லாம் பிற்காலத்துல வந்தவங்க, நமக்கு தெரியும். இன்னும் ரெண்டு என்ன, சிலர் விரலை இப்படி நீட்டிட்டு இப்படியே வச்சுக்கணும் அப்படின்றாங்க. சிலர் என்ன பண்றாங்க, நீட்டிட்டு அப்படியே நீட்டிக்கிட்டே இருக்கணும், ஆட்டவும் கூடாது, இல்லல்லாலையும் கீழே போடக்கூடாது, அசிகதுலாம் தூக்கக்கூடாது. அத்தகைய அத்தனை ஆரம்பிச்சிட்டியா தூக்கி சலாம் கொடுக்கறவங்க நீட்டிட்டே இரு. சில பேரு நீட்டிட்டு கொஞ்ச நேரத்துல கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி இருக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் மத்தியில தௌஹீத் கொள்கையை போதிக்கிற நாம் அத்தகையாத்துன்னு ஆரம்பிச்சிருச்சுன்னா விரலை அசைக்க ஆரம்பிக்க வேண்டும், சலாம் கொடுக்கிற வரைக்கும் அசைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். எதை வைத்து சொல்கிறோம்? ரெண்டு செய்தி, நிறைய பெரிய விளக்கம் சொல்லணும், ரெண்டு விளக்கம் மட்டும் சொல்றேன். நசாயி என்கிற நபிமொழி தொகுப்புல எட்டு ஏழு எட்டு எண்ணூத்தி எழுபத்தி எட்டாவது நம்பர்ல விரல் அசைக்கிறது சம்பந்தமா ஒரு செய்தி இருக்கிறது. இந்த செய்தி கிட்டத்தட்ட பன்னிரண்டு புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நசாயி, இப்னு மாஜா, அபுதாவுது, சுனனுல் குப்ரா, சுனனு சுக்ரா, முஸ்னத் அஹ்மது, இப்னு குஸைமா, இப்னு ஹிப்பான், நசாயிக்குரிய இன்னொரு புத்தகம் இருக்கிறது. இது மாதிரி பன்னிரண்டு புத்தகத்துல, ஒன்னு ரெண்டு புத்தகம் இல்ல, பன்னிரண்டு புத்தகத்துல ரசூல்லா விரலை அசைக்கத்தான் செஞ்சாங்க அப்படின்னு இருக்காரு.
இந்த ஹதீஸை அறிவிக்கிறவரு வாயில் இப்னு ஹுஜுர் அப்படின்ற ஒரு நபி தோழர். இவங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய தொழுகையை பார்க்கறதுக்காக ஹதரமௌத்ன்ற ஊர்ல இருந்து வர்றாங்க. அவருக்கு மக்காவும் மதீனாவும் கிடையாது. ஹதரமௌத்ன்ற பகுதி, அங்க இருந்து டிராவல் பண்ணி வர்றாரு. எதுக்கு வர்றாரு? ரசூலுல்லாவுடைய தொழுகை முறை எப்படி இருந்துச்சு அதை பாக்குறதுக்கு மட்டுமே வர்றாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தக்பீர் கட்டுனாங்க, ருக்கு செஞ்சாங்க, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா கைகளை உயர்த்தினாங்க, சஜதா பண்ணாங்க, அத்தஹியாத் இருப்புல உட்கார்ந்தாங்க, இடது தொடை மீது இடது உள்ளங்கையை வைத்தார்கள், வலது தொடை மீது வலது உள்ளங்கையை வைத்து சுண்டு விரல் அதற்கு அடுத்த உள்ள விரல் இரண்டையும் மடக்கி கொண்டு பெருவிரலால் நடுவிரலை ஹல்கா போன்று அமைத்துக் கொண்டார்கள். ஹல்கான வளையம்னு அர்த்தம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இதுக்குள்ளே வளையமா தெரியணும், வளையம் தனியா தெரியக்கூடாது. இப்படி வச்சுக்கிட்டாங்க. ஆட்காட்டி விரலால் யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா அசைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு வாயில் பின் ஹுஜ்ர் அறிவிக்கிறார். அசைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு எப்ப சொல்றாரு? கோடை காலத்திலே வருகிற பொழுது சொல்லுகிறார். அவர் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது நல்ல வெயில் காலம், கோடை காலம், அப்ப சொல்லிட்டேன். இரண்டாவது ஒரு டைம் குளிர் காலத்துல வர்ற ஃபித்துபர், குளிர் காலத்திலே வருகிறார். பனிக்காலம்னு சொல்லுவாங்க. துபர்ன்ற வாசகத்துக்கு பனிக்காலம் என்று அரபியிலே சொல்லப்படும். பனிக்காலத்திலே வருகிறார்கள். முழுசா உடம்பை எல்லாம் மூடி இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை நான் பார்த்தேன். மிக தெளிவாய் விளக்குகிறார். அல்லாஹுவின் தூதருடைய கை அவர்களுடைய ஆடைகளுக்குள் விரல் அசைந்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். ஆடை அசைந்தது. கம்பளி போர்வையால மூடி இருக்கிறாங்க. நான் கர்ச்சீஃப் போட்டிருக்கிறேன், கையெல்லாம் மூடிட்டேன். இப்ப இந்த கர்ச்சீஃப் இப்படி இப்படி மேல கீழே துண்டு அசைஞ்சதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? உள்ள அவரு கையை ஆட்டிக்கிட்டு இருந்தாரு. இதே மாதிரி அறிவிக்கிறார். வாயில் பின் ஹுஜர் அறிவிக்கிறார், போர்த்தி இருந்த கம்பளிக்குள் விரல் அசைந்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். மிக தெளிவான செய்தி. அப்ப முழுசா ரசூல்லா அசைத்து கொண்டிருந்தார்கள் என்பதற்கு இந்த ரெண்டு செய்தி ஆதாரம். ஃபர்ஸ்ட் சொன்ன செய்தி நசாயில இருக்கிறது, ரெண்டாவது சொன்ன செய்தி முஸ்னத் அஹ்மதில இருக்கிறது. இப்ப என்ன கேட்பார்கள்? அசைத்தார்கள் என்று சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி இருக்கிறது.
அசைச்சா ஒரு தடவை அசைச்சிட்டு கீழே போட்டுற வேண்டியதானே, அசைத்தார்கள் என்றுதான் இருக்கிறது. சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி இருக்கிறது. அந்த ஒரு செய்தியை மட்டும் எடுத்துட்டு அசைச்சிட்டேன், கை விரல தூக்கியாச்சு, அசைச்சிட்டேன், கீழே போட்டேன், இதேக்கா அசைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க சொன்ன மாதிரி நானும் ஹதீஸை ஃபாலோ பண்ணிட்டேன் தானே. அசைத்தார்கள் என்கிற செய்தியில ஒரு தடவை அசைச்சிட்டு கீழே போட்டாலும் அசைச்சது ஆவன் தானே அப்படின்னு கேட்கிறான். கேட்கிற கேள்வி தான் நியாயம்தான். ஆனால் மற்ற செய்திகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அசைத்தார்கள், சில பேர் கேட்பாங்க, அசைத்தார்கள் என்றுதான் இருக்கிறது, அசைத்து கொண்டே இருந்தார்கள் இல்லையே. அது சில பேர் கேட்பார்கள். அசைத்தார்கள் என்றால் ஒரு தடவை அசைக்கிறது தானே குறிக்கும், அசைத்து கொண்டே இருந்தார்கள் இல்லையே. பொதுவா அந்த வருகிற எல்லா ஹதீஸ் வாசகத்திலையும் பிரசன்ட் கண்டினியூஸ்ல வாசகம் பதிவு செய்யப்பட்டிருக்கவே செய்ய, தொடர்ச்சியா செஞ்சாங்கன்னு பதிவு செய்யப்பட்டிருக்க. நீங்க பார்க்கலாம், தக்பீர் கட்டினார்கள் தான் ஹதீஸ் இருக்கும், கட்டிக்கொண்டே இருந்தார்கள் இருக்க, ருக்கு செய்தார்கள் தான் ஹதீஸ் இருக்கும், செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு இருக்காரு. உடனே ருக்கு போயிட்டு உடனே எஞ்சிட்டு சுமார் ரப்பில் ஆயிரம் என்ன படுத்துட்டா ஓதுறோம். அத்தகையாத்து இருப்பில அமர்ந்தார்கள் என்றுதான் இருக்கும், அமர்ந்து கொண்டே இருந்தார்கள் இருக்க. அப்ப ஏன் அமர்ந்துகிட்டே இருக்கிறோம்? எப்படி புரிகிறோம்? அத்தகையாத்துன்னு உட்கார்ந்துட்டோம், சரி கொஞ்சம் சவுத்துல சாஞ்சிட்டு காலை நீட்டிட்டு அத்தையாத்து ஓதுவோம்னு ஓதலாம் தானே. அத்தையாத்துல உட்கார்ந்தாங்கன்னு இருக்குது, உட்கார்ந்துகிட்டே இருந்தாங்கன்னு இல்லையே. இப்படி கேள்வி எழுப்ப மாட்டோம். அப்ப என்ன புரியுது? ஒரு நிலை மற்ற நிலைக்கு போகிற வரைக்கும் அந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அத்தையாத் என்கிற நிலை சலாம் கொடுக்கிற நிலை என்கிற மற்றொரு நிலைக்கு போகிற வரைக்கும் சிட்ல உட்கார்ந்துட்டே இருந்தாங்க அப்படின்னு புரியணும். அதே போன்றுதான் அசைத்தார்கள் என்பதை நசாயி, முஸ்னத் அஹ்மது என்கிற நபிமொழி தொகுப்புகளை எல்லாம் பார்க்கிற பொழுது இறுதி வரைக்கும் அசைத்து கொண்டே இருப்பதுதான் நபி வழி, மார்க் அடிப்படையில் அதுதான் சரியானது என்பதை நாமும் புரிந்து கொள்ளணும். இந்த ரெண்டு செய்தி எடுத்து காட்டுங்க. சுனனும் நசாயி என்கிற நபிமொழி தொகுப்பில உள்ள செய்தியும், இதே வாயில் பின் ஹுஜ்ரு கோடை காலத்தில் வருகிற பொழுது கம்பளிக்குள்ள விரல் அசைகிறது அப்படின்ற செய்தியையும் எடுத்து காட்டுங்கள். ஆக அத்தகையாத்து இருப்பில் அத்தகையாத்து என்று ஓத ஆரம்பித்ததிலிருந்து அசைத்து கொண்டே இருக்க வேண்டும். சில பேர் போட்டு சண்டை போடுவாங்க, நார்மலா அசைக்கலாம், போட்டு அது கூட சண்டை போடணுன்ற அவசியம்லாம் இல்லை. மேலும் கீழுமாக எவ்வளவு நம்மளால் முடியுமோ அசைத்து கொண்டே இருக்க வேண்டும். சலாம் கொடுக்கிற வரைக்கும் அசைச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதுதான் அந்த கேள்விக்கான முழுமையான பதில்.